ஒன்றை தெளிவாக கூறுகிறேன். மைத்ரிபால சொல்கிறார் தனக்கு சூத்திரதாரிகளை தெரியும் என்று சொல்லி. அவர் இந்த தாக்குதல் நடைபெற்ற பிற்பாடு அவர் கணிசமான அளவு காலம் இந்த பதவியிலே இருந்தவர். அவர் ஏன் இந்த ராணுவ அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி, உளவுத்துறை இயந்திரத்தை பயன்படுத்தி உரியவர்களை கண்டறியவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இது பெரும்பான்மை இனத்தவர்களுடைய ஒரு மக்களுடையதல்ல, மன்னிக்க வேண்டும், பெரும்பான்மை சிங்கள மக்களுடையதல்ல, பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஆட்சியாளர்களுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு ஆயுதமாக இந்த இனவாதமும் இந்த தாக்குதலும் கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவற்றுக்கு முடிவு கட்டப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் சொல்கிறோம், இந்த கத்தோலிக்க தலைவராக இருக்கிற கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களிடம் நான் ஒரு விடயத்தை மிக மன்றாட்டமாக அவருடைய காலிலே விழுந்து கேட்கின்றேன். நீங்கள் உண்மையிலே கத்தோலிக்க சமூகத்தின் மீது கரிசனை கொண்டு இந்த தாக்குதல் தொடர்பாக நீங்கள் மீண்டும் மீண்டும் பேசுகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், அது உண்மை என்று சொல்லி சொன்னால், இந்த சம்பவங்கள் எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு நடக்கக்கூடாது என்று நீங்கள் உண்மையில் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால், 75 ஆண்டுகளாக இந்த நாட்டை அழித்து குட்டிச்சுவராக்கி இருக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை மாற்றுவதற்கு நீங்கள் ஒரு கோரிக்கையை முன்வையுங்கள். ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான சூழலை உருவாக்குவதற்காக இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள். அதே போன்று நான் இஸ்லாமிய தலைவர்களிடமும் நான் கேட்கின்றேன், முஸ்லீம் தலைவர்களிடம் நான் கேட்கின்றேன், நீங்கள் இங்கே குரல் கொடுப்பது உண்மையிலே உங்களுடைய முஸ்லீம் மக்களுடைய உண்மையான எதிர்காலத்துக்கானதாக இருந்தால் தயவு செய்து இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமையை ஒழிப்பதற்கு எதிராக குரல் கொடுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விட்டுவிட்டு இங்கே கொலைகள் நடைபெறுகிற பொழுது, பாதிப்புகள் நடைபெறுகின்ற பொழுது அந்த பாதிப்புகளுக்கு எதிராக பேசி பரிசுகளையும் பட்டங்களையும் புள்ளிகளையும் பெற்று வாக்குகளை பெறுவதற்கு நாங்கள் முயற்சிக்க கூடாது. அது மட்டும்தான் இங்கே செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் 2019 இந்த கொலைகாரன், தமிழ் மக்கள் மீது இனப்படுகொலை செய்த படுகொலைகாரன் கோட்டாபய ராஜபக்சவை ஆதரித்தார். என்ன அடிப்படையிலே அவர் ஆதரித்தார்? யாருடைய தகவலின் அடிப்படையிலே ஆதரித்தார்? தமிழ் மக்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு தமிழர்களோடு சேர்ந்த ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி தமிழ் மக்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடைபெற்று இருந்தால் அதற்கு பொறுப்பானவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருந்தால் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குமா என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே நீங்கள் உங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக மாறி மாறி ஒவ்வொருவருக்கு பின்னால் ரிலே ஓடுகின்ற செயல்பாட்டை தயவு செய்து செய்யாதீர்கள். நான் உறுதியாக கூறுகிறேன், அது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், இவர்கள் கூட ஒரு பொழுதும் இந்த விசாரணையை நடத்த மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுடைய நிலைப்பாடும் இலங்கை ஒரு சிங்கள பௌத்த ஒற்றையாட்சி கொண்ட நாடாக இருக்க வேண்டும் என்பது. அது இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஏனைய இனங்கள் இங்கிருந்து களை எடுக்கப்பட வேண்டும், ஏனைய மதங்கள் இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். அவர்களுடைய இரத்தத்திலும் அதுதான் ஊறி போயிருக்கிறது.
அவர்களிடம் நேர்மை இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஒற்றையாட்சியை ஒழித்து 75 ஆண்டுகளாக இந்த நாட்டை குட்டி சுவராக்கி இருக்கிற ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வந்து தமிழ் முஸ்லிம் மக்களை சமத்துவமாக நடத்தக்கூடிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்கி இந்த நாட்டை முன்கொண்டு செல்வதற்கு தயார் என்ற அறிவிப்பை அனுரகுமார திசாநாயக்க முதுகெலும்பு இருந்தால் அவர் அதை செய்ய முடியுமா என்று கேட்கின்றேன். இங்கே விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லுகிறீர்கள்.
Your last 2 minutes.
விடுதலை புலிகள் பிரிவினைக்காக போராடினார்கள் என்று சொல்லுகிறீர்கள். உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைக்கு வருகின்ற பொழுது பேச்சுவார்த்தை மேசையிலே ஒரு நாட்டுக்குள் வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தேசம் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு தீர்வுக்கு அவர்கள் தயாராகவே இருந்தார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு தீர்வுக்கு நீங்கள் தயாராக இருக்கவில்லை. உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கும் உங்களுடைய அதிகார வெறியை அனுபவிப்பதற்கும் புலிகளை பிரிவினைவாதிகளாக காட்ட வேண்டிய ஒரு தேவை இருந்தது. தெரிந்தோ தெரியாமலோ இஸ்லாமிய தலைவர்களும் அந்த இனவாதிகளுக்கு துணை நின்றார்கள். நான் பொறுப்போடு கூறிக்கொள்கிறேன், விடுதலை புலிகள்
இயக்கம் மௌனிக்கப்பட்டு 15 ஆண்டுகள் கடந்து விட்டது. நீங்கள் புலிகள் பிரிவினைவாதிகள் என்று சொல்லித்தான் புலிகளை அழித்தீர்கள், உலக நாடுகளிடம் ஆயுதம் பெற்றீர்கள். ஆனால் விடுதலை புலிகள் ஒரு நாட்டுக்குள் தமிழ் தேசம் அதனுடைய இறைமை சுயநிர்ணய உரிமை பாதுகாக்கப்பட்ட ஒரு தீர்வுக்கு தயாராகவே இருந்தார்கள். நீங்கள் அந்த உண்மையை இனியாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழர்களை அரவணைப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். முஸ்லிம் மக்களை அரவணைப்பதற்கு முன்னும் நீங்கள் முன்வர வேண்டும். அதை நீங்கள் நடைமுறையில் செய்ய வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சி முறைமையை நீங்கள் ஒழிக்க வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் எதிர்காலத்தில் இந்த நாடு முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்திய மேற்கு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பூகோள போட்டி, சீனா தரப்புகளுக்கு இருக்கக்கூடிய பூகோள போட்டியிலே இந்தியாவுக்கு மேற்குக்கும் குடைபிடிப்பவர் ஒரு காலத்தில் ஜனாதிபதியாகவும் அவர்களுடைய செல்வாக்கு சரிந்து சீனாவினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கின்ற பொழுது அவருக்கு மேற்கு வாழ்பிடிக்கக்கூடியவர் ஜனாதிபதியாகவும் வருகின்ற பொழுது இனங்கள் பந்தாடப்படும், இனங்கள் பலியிடப்படும். இந்த பூகோள போட்டிக்கு சிக்கி இந்த நாடு அழிந்து கொண்டே இருக்கும். சிங்கப்பூர் போன்று இந்த நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் உடனடியாக ஒற்றையாட்சி முறைமை ஒழியுங்கள். இங்கே இருக்க உங்களுடைய இராணுவத்தினர், எங்கள் மீது இனப்படுகொலையை புரிந்தவர்கள், நீங்கள் கொடுத்த சம்பளத்திற்காக எங்கள் மீது இந்த நாட்டினுடைய மக்கள் என்று கூட சிந்திக்காமல் ஈவிரக்கம் இல்லாமல் வடகிழக்கிலே எங்களுடைய பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கியவர்கள், படுகொலைகளை செய்தவர்கள், கோடானு கோடி சொத்துக்களை அளித்தவர்கள், இன்று வெட்கங்கட்ட நிலைமை உங்களுடைய தலைவர்களை பேசுகிறார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ரஷ்யாவிலும் உக்ரைனிலும் கூலிக்காக மாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் பாவம், அந்த இளைஞர்களை பலியாக்கினீர்கள். அவர்கள் இன்று அங்கே தங்களுக்குள் அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை நீடிக்க வேண்டுமா? தயவு செய்து சிந்தியுங்கள். அரசியலமைப்பை மாற்றுங்கள், ஒற்றையாட்சி முறைமை ஒழியுங்கள், சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள். தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பெரும்பாலும் சிங்கள பௌத்த மக்களும் ஒற்றுமையாக ஆனந்தமாக இந்த தீவிலே கூடி வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவோம்.
Thank you, thank you very much.
நன்றி.
Thank you, thank you very much.